இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 6/4/2025 பங்குனி 23 ஏப்ரல் ஞாயிற்றுக்கிழமை. இன்று நவமி, புனர்பூசம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் நலம், மிதுனம் புகழ், கடகம் உயர்வு, சிம்மம் முயற்சி, கன்னி லாபம், துலாம் நன்மை, விருச்சிகம் சுபம், தனுசு பரிசு, மகரம் சந்தோஷம், கும்பம் யோகம், மீனம் அமைதி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.